கோவை மாநகராட்சி நாற்பத்தி ஐந்தாவது வார்டு சாய்பாபா காலனி பகுதியில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தேர்தல் அலுவலகத்தை கோவை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரபி, ஒருங்கிணைப்பாளர் எம் எம் ராமசாமி, மேயர் கல்பனா, பகுதி செயலாளர் ரவி உள்பட கூட்டணி கட்சியினர் பலர் உடனிருந்தனர். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் கோவை பாராளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி வேட்பாளராக திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் போட்டியிடுகிறார். தமிழகத்தின் மிக முக்கிய நட்சத்திர தொகுதியாக கவனிக்கப்படும் இங்கு அரசியல் கட்சியினர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கோவை சாய்பாபா காலனி நாற்பத்தி ஐந்தாவது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தேர்தல் அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் ஜே முகமது ரபி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளர் எம் எம் ராமசாமி முன்னிலை வகித்தார். கோவை தொகுதி வேட்பாளர் ராஜ்குமார், மேயர் கல்பனா, பகுதி செயலாளர் ரவி ஆகியோர் புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தனர். முன்னதாக அந்த பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட கணபதி ராஜ்குமார் கடந்த மூன்று ஆண்டு கால திமுகவின் ஆட்சியின் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை பட்டியலிட்டு வாக்கு சேகரித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரபி, தமிழகம் முழுவதும் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பல்சமய நல்லுறவு இயக்கம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருவதாக கூறினார். கோவை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் ராஜ்குமார் வெற்றி பெறுவது உறுதி என்றார். ஜனநாயக இந்திய நாட்டில் கடந்த பத்து ஆண்டுகளில் பாசிச பாஜக மக்களிடையே பிரிவினையை தூண்டி மக்களை பிளவுபடுத்தியுள்ளதாக குற்றம் சாட்டினார். இந்த தேர்தலில் மக்கள் விரோத பாஜகவுக்கு இந்திய மக்கள் தகுந்த பாடத்தை புகற்றுவார்கள் எனவும் இந்தியா கூட்டணி நானூறு இடங்களில் வெற்றி பெறும் எனவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் அனைத்து ஜமாத் பொதுச் செயலாளர் முகமது அலி, திமுக பகுதி செயலாளர் ரவி, வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன், அப்துல் ரகுமான், அஜ்ரத், அபு தாகிர், வழக்கறிஞர் இஸ்மாயில், மெட்டல் சலீம், அருண்ராஜ், ஆறுமுகம், அப்துல் நைமு, சீனிவாசன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அபு தாகிர், கோல்டன் பாஷா ஆகியோர் உடனிருந்தனர்.
கொங்கு மண்டலத்திலே பல்சமய நல்லுறவு இயக்கம் தொடர்ந்து மூன்று மாத காலமாக தேர்தல் பணிகளை செய்து வருகிறோம். அனைத்து மக்களையும் இணைத்து ஜாதி மதங்கள் கடந்து அனைவரும் அனைவருக்கும் அனைத்தும் என்ற திராவிட மாடல் ஆட்சியின் ஒரு முன்னேற்பாடாக கொங்கு மண்டலத்தில் பல்சமய நல்லுறவு இயக்கம் இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவ, சீக்கிய மதத்துகளை எல்லாம் அழைத்து அனைவரிடத்திலும் இந்த நாட்டில் ஜனநாயகம் மலர வேண்டும், ஜனநாயகத்திற்கு ஆபத்து இருக்கிறது என்பதற்காக அவர்களிடத்திலே எல்லாம் நாங்கள் கொங்கு மண்டலத்திலே கூட்டம் போட்டு மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்து வருகிறோம். இன்று எங்களுடைய கோவை கொங்கு மண்டலத்திற்கு தலைமை அலுவலகத்துக்கு இன்று கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் எங்களுடைய பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தேர்தல் பணிமனையை திறந்து வைத்து இங்கு நாங்கள் பிரச்சாரம் சென்றோம். அவருடன் மக்கள் எழுச்சியோடு காத்திருக்கிறார்கள். டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் ஐந்து லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்றுதான் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இஸ்லாமியர்கள் நூறு சதவீதம் இஸ்லாமியர்கள் ஓட்டு வாக்கு பிரியருக்கு வாய்ப்பில்லை. ஏன் என்று சொன்னால் நாம் வந்து மதத்தை வைத்து நாம் அரசியல் செய்வதில்லை. இன்று இந்து மதம், சீக்கிய மதம், கிறிஸ்துவ மதம் அனைவரும் இன்று பிஜேபி ஆட்சியின் மீது, மோடிஜியின் மீது கோபத்தில், கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் ஜிஎஸ்டி, வருமான வரி துறையை விட்டு எதிர்க்கட்சிகளை ஏவுவது, அவர்களுக்கு தோல்வி பயம் வந்ததற்காக அவர்கள் வந்து இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர் வாக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமுதாய மக்களும் இந்து, கிறிஸ்துவ, இஸ்லாமிய அனைத்து வாக்குகளும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு நாடு தமிழகம் முழுவதும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி இங்கு வந்து மூன்றாவது இடமோ நான்காவது இடமோ தான் போகும். மூன்று ஆண்டுகால் ஆட்சியில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மிக சிறப்பான திட்டங்கள் என்னென்னா, ஆயிரம் ரூபாய் தர்றாங்க மகளிருக்கு, இலவச பஸ் பாஸ், மக்களை தேடி மருத்துவம், அதே மாதிரி மதியான இந்த ஸ்கூல் குழந்தைகளுக்கு வந்து காலை உணவு திட்டம், இதெல்லாம் வந்து இந்தியாவுக்கே முன்மாதிரியாக தமிழக அரசு முப்பத்தாறு மாதங்களில் மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. அதனால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு மிகப்பெரிய எழுச்சி, எப்பவும் இல்லாத எழுச்சி. ரெண்டாயிரத்தி நாலிலே நாற்பது தொகுதிகளை வென்றினார், வெற்றி பெற்றார்கள். அதற்கு மேல் நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று பெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்கள். அண்ணாமலை வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா எப்பவுமே பொய் சொல்றது அவர் வழக்கம்.
அது வந்து அவரு அண்ணாமலையோட பேச்சவே வந்துங்க யாருமே இப்ப பொருட்படுத்துறது இல்லை. பத்திரிகையாளருங்க தான் நீங்க எல்லாம் டெய்லி வந்து பேட்டி எடுக்கிறீங்க. மக்கள், அடித்தட்டு மக்களே வந்து எல்லாருமே சொல்றாங்க. ஒரு டீ கடையில போய் நம்ம அங்க நின்னோம்னாலும் கூட அவங்க என்ன சொல்றாங்க, அண்ணாமலை பொய் தான் சொல்றாருங்க, எதுவுமே வந்து அவர் உண்மையே பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு தான் சொல்றாங்க. அண்ணாமலை நினைக்கிற மாதிரி எல்லாம் கோயம்புத்தூர் இல்ல, எந்த தமிழ்நாட்டுல எந்த தொகுதியிலையும் அவங்க வெற்றி பெற முடியாது. கோவை பொறுத்தளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை என்பதை இந்த முறையும் நிரூபிப்பார்கள். பத்தாண்டு காலமாக பாரதிய ஜனதா ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து எந்த மக்களுக்கும், அனைத்து மக்களுக்கும், இந்து கிறிஸ்துவ அனைத்து மக்களுக்கும், நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் எதுவும் செய்யவில்லை. மக்கள் விரோத சட்டங்களை கொண்டு வந்து மக்களை வாட்டி வதைத்திருக்கிறார்கள். பல்வேறு திட்டங்கள், மக்களுக்கு தேவையில்லாத திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து பெரிய முதலாளிகளுக்கு, அம்பானி அதானிகளுக்கெல்லாம் தான் இவர்கள் நம்மளுடைய பொருளாதாரத்தை தாரை வார்த்திருக்கிறார்கள். ஏழை நடுத்தர மக்கள் இந்த பத்தாண்டு காலமாக மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் இந்த பாசிச கூட்டணியை எதிர்க்க எதிர்த்து தான் பல்சமய நல்லுறவு இயக்கம் நாங்கள் கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பாசிச கூட்டணி, பாசிச கட்சிகள் வெற்றி பெறக்கூடாது. நாங்கள் எல்லாம் அண்ணன் தம்பிகளாக, மாமான் மச்சான்களாக நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்குள் எந்த பிளவும் இல்லை. இந்த மதவாத பாஜி பாரதிய ஜனதா வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்குள் பிரிப்பதை ஏற்படுத்துகிறார்கள். அது தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவிலும் இனிமேல் நடைபெறாது. ஏன் என்று சொன்னால் கெஜ்ரிவால், அதே மாதிரி சிபு சோரன் கைது, அதே மாதிரி இங்கே இங்கேயும் கூட எத்தனையோ பேர்த்துக்கு இடி ரைடுங்கிறாங்க. இது எல்லாம் வந்து ஒரு அச்சத்தின் காரணமாக, அவங்க தோல்வி பயத்தின் அச்சத்தின் காரணமாக, பயத்தின் காரணமாக இவங்கள் வந்து இடியை வச்சு, சிபிஐ வச்சு, இன்கம் டேக்ஸ் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கெஜ்ரிவால் எப்பொழுது கைது செய்யப்பட்டாரோ கூட்டணி, இந்திய கூட்டணிக்கு ஒரு நூத்தி ஐம்பது சீட் அதிகமாகி விட்டது. இந்திய கூட்டணி நான் முன்னூத்தி ஐம்பது சொல்லிட்டு இருந்தேன், நானூறு சீட்டு இடங்களை வெற்றி வெற்றி பெறும் வாய்ப்பு இருக்கிறதாக இன்று வட மாநில ஊடகவியலாளர்களும் எனது நண்பர்களும் கூறுகிறார்கள். நானூறு சீட்டு இந்திய கூட்டணி வெற்றி பெறும் என்கிறார்கள். கட்டாயம் இந்த முறை பாரதிய ஜனதா நூறு நூத்தி ஐம்பது சீட்டு வர்றதே பெரிய பெரிய விஷயம் என்று சொல்கிறார்கள். கட்டாயம் பாசிச பாஜக இந்த நாட்டில் இருக்கக்கூடாது. மக்களுக்கு விரோதமாக, ஜனநாயகத்துக்கு விரோதமாக செயல்படும் அரசுகளை மக்களே தூக்கி எறியப்படும் நாள் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி தூக்கி எறியப்படுவார்கள். ஒட்டுமொத்த இந்தியாவும் தூக்கி எறியப்படும் பாசிச பாஜகவை.